ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வங்கி கடன் பெற்றவர்கள் அவர்களுக்காக இந்த ஒரு சேனலும் இன்னொரு சேனல் இருக்குது. இது credit card, personal loan, business loan, secured, unsecured. வர வர இந்த ஹோட்டலில் வந்து மெனு சொல்கிற மாதிரி ஆகிட்டேன். இந்த ஹோட்டலில் இந்த சர்வசுந்தரம் படத்தில் வந்து நம்ம நாகேஷ் சொல்லுவார் இல்லையா, ஒரு மெனு, அந்த மாதிரி ஆரம்பத்தை கிரெடிட் கார்டில் ஆரம்பித்து கடைசியில் வந்து சீடி லோன் முடிக்கிறது. என்ன பண்ணுறது, டெய்லியே வந்து நம்ம அதை சொல்லி சொல்லி பழகிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் கொடுக்குறது, சில பேர் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது, இதுலேயே நம்ம பொழுது கழிஞ்சிருது. அது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகளை வந்து இப்போ மக்கள் கொண்டு வந்தால் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. ஆனாலும் SUBSCRIBER யாருன மாதிரி எனக்கு தெரியல. இதுக்காக தான் இன்னொரு சேனல் வச்சிருக்கேன். ரெண்டு சேனல் எதுக்கு வச்சிருக்கேன்ற காரணம் ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நியூஸ் சேனல்லாம் எக்கச்சக்கமான SUBSCRIBER. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நியூஸ் சேனலில் வந்து ஒருத்தர் ஒரு சேனலில் பார்த்தாருன்னா அதில் வர நியூஸ் சேனல் ஒரு சேனலில் வரும். புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஒரு இடத்துல ஒரு தப்பு நிகழ்ந்தது, ஒரு தவறு நிகழ்ந்தது, ஒரு பிரச்சனை நடந்தது, ஒரு குற்றம் நிகழ்ந்ததுன்னா அது அதே ஒரே சேனலில் ஒரு மாதிரி சொல்ல முடியாது. ஒரே நிகழ்வு பல இடத்துல நிகழ்ந்தா சொல்ல முடியும். ஒரு இடத்துல நிகழ்ந்து அதை தான் சொல்ல முடியும். அதில் ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் இல்லை. அதை யாரும் கட்டணம் தெரிவிக்க போகிறதில்ல. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் சேனல் வச்சு நடத்தினாக்கா அந்த உணவு வந்து சரியாக சமைக்கலைங்க, சமைக்க முடியலன்னு யாரும் வந்து தொலைபேசி மூலமாக ஃபோன் பண்ணி கேட்க போகிறதில்ல. ஒரு டிராவலர்ஸ் அனுபவத்தை பற்றி சொல்கிறாரு, அந்த ஊருக்கெல்லாம் போனீங்களா, அங்கே பனி நல்லா இருந்ததா, இங்கே எப்படி குளிர்ச்சா அப்படின்னு யாரும் ஃபோன் பண்ணி கேட்க போகிறதில்ல. இதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் SUBSCRIBER அதிகமாக இருக்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி, ஒரு காமெடி பண்ணுறவங்க, காம்பேரிங் பண்ணுறவங்க, ஒரு பிளாக் போடுறவங்க, ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிக்கிறவங்க இருப்பாங்க. பட் அவங்க யாரும் ஃபோன் பண்ணி கேட்க போகிறதில்ல, எது சார் இப்படி பண்ணுறீங்களா இப்படி பண்ணுறீங்களான்னு. ஆனால் நம்மளோட சேனல் பொறுத்த வரைக்கும் உங்களோட மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுகிற சேனல். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக SUBSCRIBER இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடன்றது எல்லாரும் வாங்குறது இல்லை. ஆனால் சினிமா நிகழ்ச்சின்றது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பார்க்குற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. அதனால இந்த நிகழ்ச்சி, இந்த ஒரு நிகழ்ச்சின்னு சொல்கிறத விட இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்து பார்க்கறது நிச்சயமாக வந்து கடன் பாதிக்கப்பட்டவங்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கடன் இல்லாதவர்களே இல்லை என்ற அளவுக்கு இந்த வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு சொல்ல போனால் மாநிலமே 3 லட்சம் கோடியில வந்து கடனில் இயங்கிட்டு இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதனால கடன் இல்லாதவர் யாரும் கிடையாது. ஆனால் கடன் பெற்றோர் வந்து ரொம்ப தீண்ட தகாதவர் மாதிரியும் கிடையாது, அவர் சமூகத்தினால் ஒதுக்கி விட்ட நபரும் கிடையாது. இந்த கடன் கொடுத்த பேங்க் சொல்ற இந்த கிரானிக் டிஃபால்டர், இந்த மாதிரி இன்டர்நேஷனல் டிஃபால்டர் ஓடி ஒழிஞ்சிட்டு இருக்காரு, பணம் கட்டாமல் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவே முடியாது. பணம் கட்டலைங்கிறது டிஃபால்டர்லாம் ஒரு பெரிய குற்றமே கிடையாது. அதே போல் இந்த எதுக்காக ரெண்டு சேனல் வச்சிருக்கேன்னா, இப்போ ஏற்கனவே 2-3 கண்டென்ட் வந்து நான் கொஞ்சம் அதாவது ஒரு 95ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த 2020 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எவ்வளோ பேங்க்கு தோன்றிருக்கு, மறைஞ்சிருக்கு. சில பேருக்கு வந்து ஒன்றா இருக்கு, சில பேர் காணாமல் போயிருக்கு. இப்படி நான் எவ்வளோ பார்த்துட்டேன். என்ன இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ பேங்க்கள் காணாமல் போயிருக்கு. சில பேங்குகள் வந்திருக்கு, சில பேங்க் புதுசு புதுசாக வந்து மெர்ஜ் ஆகிட்டு இருக்குது. அது அப்படி பார்த்த சூழ்நிலையில் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய வந்து பேரண்ட்டு சம்மனு இதெல்லாம் நிறைய நம்மகிட்ட இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் கொடுத்தது. பட் அவங்களாம் இருக்காங்களா இல்லைன்னு தெரியாது. ஆனால் வழக்கு உயிரோடு இருக்கும் இல்லையா? அந்த ஒரு ஆவணங்களை எடுத்து போட்டேன், அது வந்து பிடிக்கல, ரிப்போர்ட் பண்ணிட்டேன், இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ஒருத்தரோட உண்மை முகத்தை நம்ம தெரிய வைக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு கோபம் வரதானே செய்யும். வங்கிகள் கடன் கொடுத்தது தப்பு சொல்லலை, கடன் கொடுத்தது வசூலிக்கிற முறைகள் தான் தப்புன்னு சொல்கிறேன். இப்போ இம்மக்க SUBSCRIBER நம்மளோட ஃபோன் பண்ணுறவங்க பேசுகிறவங்க எல்லார்ட்டையும் நான் பணம் வந்து கட்டாதீங்க அப்படின்றது லாங் மிஸ்டேக் நான் பண்ணவே இல்லை. பணம் கட்ட முடியலன்றதுக்கு ஆலோசனை சொல்கிறேன் ஒழிய நீங்கள் பணத்தை வாங்கி கட்டக்கூடாதுன்றதை என்றைக்குமே நம்ம சேனல் வலியுறுத்தாது, அது நிச்சயம். அதே போல் எங்ககிட்ட வாங்க, நாங்கள் லேகியம் தரோம், இது சாப்பிட்டா இது தெரியாகும் அப்படின்றதுக்கான சேனல் இது கிடையாது. இப்படி இருக்கும்போது நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா ஒரு 100 பேர்கிட்ட போச்சுன்னா அந்த 100 பேர் இந்த சப்போர்ட் பண்ணி எனக்கு பேசினாலோ இல்லை நான் சொன்னதை ஃபாலோ பண்ணாலோ பாதிப்பு யாருக்கு? லட்சம் கோடியை செலவு பண்ணுற வங்கி, கார்பரேட் வங்கிக்கு தான் பாதிப்பு. ஏன்னா ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா கார்பரேட் வங்கி எதிர்த்து வந்து ஒரு ஹீரோ வந்து ஃபைட் பண்ணுவார். அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய இன்னல் வரும். ஏன்னா அந்த கார்பரேட் வங்கியை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈடுபடுவாங்க, அதாவது ஃபினான்ஷியல் அப்படிலாம். அப்போ அந்த ஹீரோ எல்லாத்தையும் வந்து அடிச்சு துவச்சி தூக்கி போட்டு நான் இதெல்லாம் பண்ணுவார். அது வந்து படத்தில் வந்து ஒரு கார் கூட தூக்கி போடலாம், ஒரு என்ன ஒன்றா ஒரு மேம்பாலத்தை கூட வச்சு இடிஞ்சு போகிற மேம்பாலத்தை கையால் தாங்கி நிற்கலாம். அதே மாதிரி ட்ரெயினில் கூட எகிரி குதிச்சு ஒரு ஹீரோ ஃபைட் பண்ணி வரலாம். நான் வந்து அரசியல் பேசுகிறேன்னா ஒரு விமர்சகர் மட்டும் நினைக்காதீங்க. இதை வந்து ஆக்சுவலாக என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பாருங்க. ஏன்னா அப்படிலாம் படத்தில் நடக்கலாம், அது வந்து ரியல். பட் இது ரியல் இல்லையா? இப்போ ரியலில் வந்து பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து சில பேருக்கு பாதிக்கும். அதாவது இன்டைரக்டாகவும் பாதிக்கும், டைரக்டாகவும் பாதிக்கும். ஏன்னா டைரக்டாக வந்து ஒருத்தர் பார்த்துட்டு கொஞ்சம் வந்து நான் வந்து இப்போ திறமையாக பேசுகிறேன் சார் வங்கியர்கிட்டலாம், நான் வந்து அவங்க பேசினா கூட நான் வந்து திருப்பி வந்து பேசிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன வந்து நமக்கு வந்து பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதனால் பாதிக்கப்படுறவங்க ஒரு பெரிய இப்போ நேரடியாகவே சில பேர்லாம் மோதி இருக்காங்க, சில வங்கிக்காரங்க நேரடியாக மோதி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் வந்து சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் இங்கே சொல்கிற ஒரு விஷயம் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி பாதிக்கப்படுது. இங்கே நம்ம சொல்கிறோம்னா ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல பல இடத்துல கிளைகளை வச்சிருக்க ஒரு நிறுவனத்தில் ஒரு இடத்துல ஹெட் ஆஃபீஸ் வச்சிருக்குன்னா பல கிளைகளை பாதிப்பு ஏற்படுத்துறவர் இவர் தான்னா அந்த கண்டிப்பாக அந்த ஓனர் தெரிய வரும். அதே போல தான் இந்த கார்பரேட் வங்கிகள் வந்து ஒரு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 0.00001% பேர் கூட நம்ம பேசுகிற இது வரைக்கும் அவ்வளோ பேர் இது ஒரு CEO, joint டைரக்டர்ஸ்னு இந்த வங்கிகளுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் இங்கே என்ன நடக்குதுன்னு எந்த விஷயமும் தெரியாது. ஆனாலும் இங்கே வந்து இதில் இங்கே இருக்க இன்சார்ஜ் யாராவது வந்து ரிப்போர்ட் அடிக்கலாம். ரிப்போர்ட் அடித்து இது மாதிரி சொல்லக்கூடாது, இது மாதிரி வந்து பப்ளிக் வந்து மிஸ்கைட் பண்ணக்கூடாது, மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, உங்களுக்கு கைட்லைன்ஸை மீறுறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் போகலாம். ஸோ கம்ப்ளைண்ட் போனாக்கா கண்டென்ட் ரிமூவ் பண்ணிடுவாங்க. சில சமயம் சேனல் கூட பிரச்சனை வரலாம். அதை பற்றி தான் அதனால தான் ரெண்டாவது சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வங்கி கடன் பெற்றவர்களுக்கும் credit card, personal loan, business loan, இந்த லோன், சிடி லோனு, எல்லா லோனும் சரி.
இதுக்கு உண்டான நிவாரணங்கள் நம்மளோட சேனலில் தொடர்ந்து ரெண்டு சேனல்லையும் வந்து வந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு உண்டான பிரச்சனை என்னன்றதை வந்து தெளிவாக எனக்கு வந்து ஒரு கமெண்ட்ல போடுங்க. அதே போல் சுருக்கமாக ஒரு வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் அனுப்பலாம். அனுப்பி இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு எல்லாருக்கும் பிரச்சனையும் வந்து இப்போ தீர்த்துக்கிறது அங்கங்கே வட்டார வழக்கறிஞர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள முதல்ல அணுகுங்க. உங்களை முதல்ல அணுகி உங்களோட பிரச்சனைகளை சொல்லி அதுக்கு விடிவு காலம் தேடுறதுக்கு வழியை பாருங்க. பெரும்பாலும் ஃபேமிலி மேன் மற்றும் குழந்தைகள் மற்றும் ஃபேமிலியோடு இருக்கிறவங்க அவங்க எல்லாமே வந்து கடன் வாங்காமல் ஃபேமிலி ரன் பண்ண முடியாது. ஒரு லெவலுக்கு மேலே கடனை கொடுக்க முடியாத நிலைமை ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டதுக்கு உங்களுக்கு சால்வேஷன் என்னங்கிறத நம்ம எந்த நேரத்துலையும் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பாதிப்பு எந்த வகையில் இருந்தது, உங்கள் COLLETION AGENT என்ன பிரச்சனை வருது அப்படின்றத வந்து பண்ணிங்க. அதே போல் லோன் வாங்கினவங்க எப்பவுமே உங்களுக்கு வர்ற அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை ஆஃப் பண்ணாதீங்க, எப்பவுமே அதை ஆன்ல வைங்க. அதே போல் அந்த என்ன யார் பேசினாலும் ரெக்கார்டட் வாய்ஸில் வைங்க. இன்னைக்கு ரேஞ்சுக்கு ரெக்கார்டட் வாய்ஸுங்கிறது வந்து ஒரு மின்னணு ஆதாரமாக வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் பிரகாரம் வந்து அது எடுத்துக்கொள்ளப்படுது. அதனால யார் என்ன பேசினாலும் ரெக்கார்டிங்கில் வச்சிங்கனாக்கா அது உங்களுக்கு சேஃப்டி குறிக்கும். அதே போல் பெண்கள் ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து உங்களோட கேலரியில் வைக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன் இதுக்காக இன்னொரு ஃபோன் கூட நீங்கள் வச்சுக்கலாம், பர்சனலாக யூஸ் பண்ணிக்கிறது மட்டும். இந்த பேங்கிங் வந்தாலே தனியாக ஒரு ஃபோன் ஒதுக்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு. அது ஒரு சின்ன ஒரு பட்டன் ஃபோன் வந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதில் தான் இந்த ஆதாரம் திருட முடியாது. ஏன்னா நிறைய ஆதாரங்களை திருடி MORPHING அப்படின்னு வருது. ஸோ பெண்களோட பாதுகாப்புக்கும் சரி. அதே போல் பெண்கள் வந்து தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்காக பெண் வழக்கறிஞர்களும் நம்மகிட்ட இருக்காங்க. அவங்க வந்து இது வந்து விளம்பரம் கிடையாது, இது வந்து நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவங்களுக்கு நீ தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களோட விஷயங்களை வந்து சுருக்கமாக சொல்லி அதுக்கான SMS மாதிரி தெரிவிச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து உதவி நம்பர்களும், அதே போல் காவல்துறை நம்பர் சில பேர் தெரியாது. இந்த ஊரில் ஒரு எஸ்பி ஆஃபீஸ் நம்பர் என்னன்னு கேட்பாங்க, இந்த ஊரில் கமிஷன் ஆஃபீஸ் நம்பர் என்னன்னு கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த வெப்சைட் லிங்கை வந்து நம்ம கீழே வந்து மார்க் பண்ணுவோம். வெப்சைட் லிங்கை நாங்கள் கொடுக்கும்போதே வச்சுங்களேன், எங்களை வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஒரு வெப்சைட் லிங்க்கை வந்து என்னோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். அந்த வெப்சைட்னால எங்களை வெரிஃபை பண்ணிட்டு தான் இந்த யூடியூப்பை அலோவ் பண்ணும். அதனால நீங்கள் நேராகவே வந்து அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களோட நிவாரணம் தேடிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து இந்த வங்கி கடன் பெற்றவர்களுக்கான ஆலோசனை மையமும் சரி, வழக்கறிஞர் சரவணன் பதில்களும் சரி, ரெண்டு சேனலுமே ஒரே ஆண்டில் ஒரே நேரத்தில் ஒரே டைமில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த சேனலில் வீடியோக்கள் இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனல் பிரச்சனை வந்தால் அந்த சேனல், அந்த சேனல் பிரச்சனை வந்தால் இந்த சேனல், ரெண்டு சேனலுமே பிரச்சனை வந்தாக்கா சர்ச் பண்ணி பாருங்க. எப்படி இருந்தாலும் அட்வொகேட் சரவணன், சரவணன் அட்வொகேட் மாறி ஏதாவது ஒரு யூடியூப்ல உங்களை கண்டிப்பாக சந்திப்பேன், சந்திச்சு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி.